உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் காலமும் நேரமும் வந்து விட்டது. வாழ்வில் வருடங்கள் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் முகத்தின் கவலையின் சாரல் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது எப்படி நடக்கப் போகிறது என்று உன் மனதில் நீயோ ஒரு வளையத்தை சுற்றி கொண்டு இருக்கின்றாய். சில நேரங்களில் மனதின் கவலையால் ஆதங்கத்தில் நெஞ்சு சுணந்து ஐயோ என்ன செய்வது என்று தெரியாமல் தவியா தவித்து வருவதே நான் அறிவேன். கலங்காதே, வாழ்வின் போக்கிலே நல்ல காலம் ஒன்று வரும் வரை நீ காத்திருந்து விட்டாய். நீ நினைத்த சந்தர்ப்பத்தை நல்லதொரு வாய்ப்பை இப்பொழுது தருவதற்கு இந்த சாய்தேவன் உன்னை நாடி வந்து விட்டேன். நீ வணங்கும் கடவுளின் கை எப்பொழுதும் உனக்கு நல்ல நேரத்தை தான் தருவார் என்று நம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்த என் பிள்ளைக்கு வெற்றி முகம் இப்பொழுது தெரியத்தான் போகிறது. எந்த உண்மை தெரிய வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த பெண்மை உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த விஷயத்தை தெரிய வைக்கவும் புரிய வைப்பதற்கும் தான் வந்திருக்கின்றேன். இந்த பெண்தான் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உன் ஆசையை பலிக்கச் செய்ய போகிறாள். ஓடுகின்ற ஓட்டத்திற்கு எப்பொழுதுதான் பலன் கிடைக்கப் போகிறது என்று மனக்கவலையோடு காத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த வலிக்கும் ரணத்திற்கும் இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவதற்கு அந்த பெண்ணை தேடி வந்து உனக்கான உதவியை யாரும் சொல்லாமலே செய்வதற்கு வந்து விட்டாள். நீயோ மனதிற்குள் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இந்த விஷயத்தில் உதவி கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது அந்த இடத்தில் சரியான நேரத்தில் உனக்கான உதவியை தருவதற்கு அவள் வந்து இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டமான தேவதையை விட்டு விடாதே. உனக்கு துயரத்திலிருந்து மீட்டு கொண்டு வர, உன்னை கஷ்டத்திலிருந்து இங்கு கரைக்கு கொண்டு வர உனக்கு சந்தர்ப்பத்தையும் கொடுத்து நீ வெற்றி பெற வேண்டும் என்று உனக்கு பதிலாக என்னிடம் இப்படித்தான் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாள். சரியான தருணத்தில் மனதால் புரிந்து சரியாக பற்றி கொள்ள வேண்டும். உன் மனதில் நல்வினைகள் ஆட்கொள்ள என்னென்ன விஷயங்களை வழிபட வேண்டுமோ அதை மட்டுமே மனதோடு வைத்து கொண்டு இரு. வேண்டாம் என்று விட்டு வைத்த பிரச்சனைகள், வேண்டிய வேண்டாத கவலைகள் எல்லாம் சூழ்ந்து தயக்கம் இரித்து சுணக்கம் தோள் மீது ஏறிக்கொண்டு சந்தோஷத்தை பறிகொடுத்து நீயோ அங்கு ஒன்றும் இல்லாதது போல் வெறுமையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே என்று கவலைப்படாதே, கலங்காதே. உன் கனவுகளை கட்டி வைத்த காலத்திற்கு உன் முயற்சி கட்டி வைக்க முடியாது. சிந்திக்க தெரிந்த உனக்கு சாதிப்பது ஒரு கையளவே. நல்லதொரு விடியலோடு உன் கனவை நனவாக்க அந்த பெண்ணின் முயற்சியும் உன்னுடைய முயற்சியும் வந்து உனக்கான மாற்றத்தை காண இந்த சாய் தேவனை நீ வணங்கி கொண்டு இருக்கும்போது, மனமுருகி வழிபட்டு கொண்டு இருக்கும்போது கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகும் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். கஷ்ட காலம் என்பது மறக்கக்கூடியதா? போட்டு வாட்டி வதைத்து கொண்டு இருக்கின்றதே என்று நெஞ்சுக்கு கவலையால் அங்கு என்னென்னமோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். மன கஷ்டம் எல்லாம் ஒரு காலத்தில் நல்லதாக நடந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று தவிப்பதே நான் அறிவேன். என் கண்ணின் மணியே, என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் இந்த இறைவனின் வட்டத்திற்குள் வந்துவிட்ட பிறகு நீ இதற்காக மனதை பதபதைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னிடம் உள்ள இரக்க குணத்தால் உன் வாழ்வில் பல இழப்புகளையும் நல்லதொரு வாய்ப்புகளையும் இழந்து மலையில் இருந்து உருட்டிவிட்ட கல் போல வாழ்க்கை தாழ்ந்து விட்டு விட்டதோ என்று உன் மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றது. உன் மனதில் இருக்கின்ற நிலையை உடைத்தெறிந்து விட்டு முதலில் வெளியே வா. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, ஏது நடந்து கொண்டு இருக்கின்றது என்பது தெரிவதற்கான நிலையை உருவாக்கி கொள். வாழ்வில் வரும் மாறுபட்ட கருத்துக்களால் பிரச்சனைகளும் இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை தாண்டி ஜெயிப்பது தானே வாழ்க்கை. விழுந்தால் என்ன ஆகுமோ என்று நினைத்து நினைத்து நீ அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்காதே. எத்தனை விஷயமாக இருந்தாலும் சரி, உனதான வாழ்வை நான் உனக்கு வெற்றியின் ஸ்பரிசத்தோடு தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். இறுதி வரை வாழ்க்கையின் கோலத்தால் நீ அல்லல் பட்டு இப்படித்தான் வாழ்க்கை வாழ்ந்து போக வேண்டுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. துன்பம் என்ற சிப்பிக்குள் தான் இன்பம் என்ற முத்து வரும். கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கொண்டு அதில் கிடைக்கும் பாடங்களால் தான் உன் வாழ்க்கையில் நிலை மாறப்போகிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். தீராத மனவலியோடு போராடி கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனவலிக்கு நான் இங்கு தீர்வாக வந்திருக்கின்றேன், முடிவாக வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றி சுடராக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது என் முன் ஏற்றும் தீபத்தை போல உன் வாழ்க்கை சுடராக உயரத்தான் போகிறது. நீ வணங்கும் இந்த சாய்தேவனை வழிபட்டு கொண்டு இருக்கும்போது உன் கரும வினைகள் அணிந்து உனக்கான வாழ்வு வளம் பெறப் போவதை நீ கண்கூடாகத்தான் பார்க்க போகிறாய். மனமென்னும் மௌன போராட்டமாக வாழ்க்கை இப்படி வஞ்சித்து கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனமும் உடலும் சோர்ந்து ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை வழிநடத்தக்கூடாதா என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே அந்த பெண்ணை உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை யாரும் சொல்லாமல் செய்து கொண்டிருக்கின்ற நிலை ஏற்பட்டு விட்டது. வாழ்வில் விழுவதும் எழுவதும் சகஜம்தானே. ஆனால் எதிர்த்து போராடும் எதிர்காலம் உன் வாழ்க்கையை உயர்த்தத்தான் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையின் தருணத்தை உருவாக்கத்தான் நான் உன்னிடத்திலே வந்து இருக்கின்றேன். துவண்டால் தூண்கள் கூட துரும்பாகும், துணிந்தால் ஞானல் கூட இரும்பாகும், கவலைகள் நோய்க்கு விருந்தாகும். உன் கலங்காதை மனம்தான் நான் இதற்காக என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்து கொண்டு உன் வெற்றிக்காக நான் பாடுபட்டு கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படவே வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நடத்தி தருவது இந்த அப்பன் என்று நீ தீர்க்கமாக நம்பினாலே போதும். உனக்கான உதவியை அவர் செய்து தருவதை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வெற்றி பெறும் நோக்கில்தானே நீ என்னை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். என்றாவது ஒரு நாள் நமக்கான நிலை மாறும் என்று தானே நீ என்னை பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். இந்த ஓடுகின்ற ஓட்ட பந்தயத்தினை முடித்து வைத்து உனக்கான வாழ்க்கையின் பயணத்தில் நான் நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கிக் கொண்டே இரு. வெற்றிக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த வெற்றியே உன்னை தேடி வரும் நிலையைத்தான் நான் உனக்கு உருவாக்கப் போகிறேன். எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றை இந்த சாய் தேவன் அனுப்பிய பெண்ணால் உனக்கான மாற்றம் வருவதை நீ உணரத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு வழிபட காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கான நல்லதொரு தீர்வை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கும் போது தடங்கல்கள் வந்து விட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த தடங்கல்களை எல்லாம் அந்த படிக்கல்லாக மாற்றுவதற்குத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் நல்லதொரு விளைவுகளை நீ ஏற்றுக்கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் இருக்கின்றேன் என்று தீர்க்கமாக நம்பி உனக்கு எடுத்த விஷயத்திலிருந்து எடுத்த காரியத்தை வெற்றி மேல் வெற்றி பெறும் யோக வாய்ப்பினை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் தளர்ந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையின் நிலையை பற்றி உனக்கு மட்டும்தானே தெரியும். நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்குத்தானே உன் வாழ்க்கையில் அங்கு என்ன செய்ய வேண்டுமோ ஏது செய்ய வேண்டுமோ என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த ஒன்றை நான் உனக்கு கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன் என்பதை இன்னும் சொல்லப்போகும் நேரம் வந்து விட்டது. இதோ உனக்கு வேண்டியதுதான், உனக்கு தேவையானதுதான் அந்த பெண்ணின் மூலம் தந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ மனம் தளரவே வேண்டாம். நம்பிக்கையோடு நீ என்னை வழிவந்து கொண்டு இருக்கும்போது கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். வருகின்ற வாய்ப்புகளை நீ வரமாக்குவதும் சாபமாக்குவதும் உன் கையில் தான் இருக்கிறது. எதை நினைத்து இப்படி நிம்மதியின்றி தவிக்கின்றாய்? யார் ஒருவருக்காகவும் உன் முடிவை மாற்றிக்கொள்ளாதே.
யார் ஒருவருக்காகவும் உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. உண்மையான அன்பும் பாசமும் இங்கு யார் ஒருவர் உன் மீது வைத்திருக்கின்றார் என்று தெரிய வருகின்ற காலத்திலே உனக்கான வெற்றியும் உன்னை தேடி வரும். சில ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் நம்மால் அனுமதிக்க முடியாதுதான். ஆனால் அதையும் தாண்டி வாழ்கின்ற வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நகர்ந்து கொண்டே போக வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றதோ என்று நீ நினைத்து கொள்கிறாய். அதுவும் சரிதான். யதார்த்தத்தை புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையான வாழ்க்கையில் நீ நகர்ந்து கொண்டேவும் முன்னேறி கொண்டேவும் வந்து கொண்டே இரு. யாரையும் எதிர்பாராமல் உதவி என்று சொன்ன உடனே அங்கு அவர் வருவாரா இவர் வருவாரா என்று நினைக்க வேண்டாம். நான் அனுப்பியவர் தானாகவே உனக்கான விஷயத்தில் உதவி செய்யத்தான் போகிறாள். உன் ஆசை நினைவாகத்தான் போகிறது. உன் கனவு பலிக்கத்தான் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.